ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் செடி கொடிகளை பார்த்துட்டோம். இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு grow bagல் எப்படி மா செடியை வளர்க்குறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு மாங்கன்னை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த பாருங்கள், இந்த மாங்கன்று வந்து ஒட்டு ரகம். இந்த மாங்கன்று வந்து ஒட்டு ரகம். இந்த ஒட்டு ரகத்தை வந்து நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கோம். இந்த ஒட்டு ரகத்தை தான் நம்ம வளர்க்க முடியும். இந்த விதைகள் மூலம் வளர்க்குறது காய் கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஒட்டு ரகங்கிறது 20 வருஷம் 30 வருஷம் மரத்திலிருந்து இது ஒட்டு பண்ணி எடுக்கப்பட்டது. அதனால் உங்களுக்கு இது ஒரு வருடத்திலே காய் கொடுக்க தன்மை உடையது. ரெண்டாவது, அந்த கடை நம்ம சாப்பிட்ட மாங்கொட்டையிலேருந்து வர்றது பெரிய மரமாக வளரும். அது மாடியில் வளர்ப்பதற்கு தகுதியான மரம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒட்டு ரகத்தில் கொண்டு வந்த மரமானது மாடியில் வளர்ப்பதற்கு தகுதியான மரம். குட்டையாக இருக்கும், படர்ந்து வரும், நமக்கு அதிகளவு காய்களை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு தன்மை சிறந்தது, அதை தாங்கக்கூடிய தன்மை உடையது. நம்ம மாடி ரகத்துக்குன்னே இந்த மாதிரி ஒட்டு ரகங்களை செய்யும் பொழுது நம்ம ஏன் மாங்கொட்டையிலிருந்து வளர்க்கணும்? ரெண்டாவது, ஒரு மாங்கொட்டையை வச்சு அந்த மாங்கொட்டையிலிருந்து வருகின்ற அந்த செடியானது இந்த உயரம் வளர்கிறதுக்கு 3 மாதம் 4 மாதம் ஆகும். ஆனால் இந்த கன்னை நம்ம நர்சரியிலிருந்து வாங்கிட்டு வந்து அந்த grow bagல் வச்சு வளர்க்கும்போது அந்த 6-7 மாதத்துலேயே நல்லா வளர்ந்து ஒரு வருஷத்துலேயே காயை கொடுத்துரும். அந்த விதையின் மூலமாக வளர்க்கின்ற காயானது காய் கொடுக்குமா கொடுக்காதான்னு தெரியாது. என் நம்பர் வீட்டில் 4-5 மாங்கொட்டையை வச்சு வளர்த்துருக்காங்க. ஒவ்வொன்றும் 4 வருஷம் 8 வருஷம் 5 வருஷம்லாம் ஆயிடுச்சு. அந்த காய்கள் மரம் பெருசாக வளர்த்துக்கிட்டே போகுதே ஒழிய காயே கொடுக்கல. அது காரணம் என்ன அப்படின்னா, அந்த உங்களுக்கே தெரியும், ஒரு விதையானது ஒட்டுரக விதை அப்படிங்கும்போது அதை போடும் பொழுது விளைச்சல் அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக வந்த அந்த நெல்லிலிருந்தே திருப்பி விதைக்கும் பொழுது விளைச்சல் வராதுங்கிறது. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ஒட்டு ரக கன்றுகளை வச்சு வளருங்க, அப்போ தான் சிறந்தது. இதை எப்படி மாடியில் வச்சு வளர்க்குறது அப்படிங்கிறத இந்த பதிவில் அழகாக காண்போம். பார்க்கலாம் வாங்க. ஹலோ சார், இங்கே பாருங்கள். இந்த மணலில் வந்து நாங்கள் ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு கோகோபீட் கலந்துருக்கோம். அதோட வேப்ப புண்ணாக்கையும் சேர்ந்து கலந்து வச்சுருக்கோம். இந்த கலவையை ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து அசோஸ்பைரெல்லாம் போட்டு தண்ணி தெளித்து 3 நாள் வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கோம். மண்ணை பாருங்கள், ஈரப்பதமாக இருக்குது பாருங்கள். 3 நாள் வச்சுருக்கோம். இப்போ இந்த மண்ணை நம்ம இந்த grow bagல் எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த grow bag எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஓட்டைகள் இருக்கணும். எவ்வளோக்குள்ள ஓட்டைகள் இருக்கோ அவ்வளோக்குள்ள சிறந்தது. இந்த grow bagல் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, இந்த கல்லை போட்டு அந்த ஓட்டையெல்லாம் அடைங்க. அந்த 4 கார்னர் இருக்கிற ஓட்டையை கல்லை போட்டு அடைங்க.
கல்லை அடிச்சுட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய் நார், இந்த தேங்காய் நாரை சுற்றி போடுங்க. ஏன்னா இது வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்தை கொடுக்கும். போட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு பங்கு மணலை போடுங்க. இது மாதிரி மணலை போடுங்க. போட்டுட்டு நம்ம செடி இந்த பாருங்கள், இந்த மாங்கன்னை நட போகிறோம். இந்த அளவுக்கு ஒரு பாட்டிலை வைங்க. இந்த பாருங்கள், இப்போ நாங்களும் இந்த பாட்டிலை இதில் வச்சிட்டோம். சென்டராக வைங்க. வச்சுட்டு இதுக்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து பூண்டு தூள், இந்த வெங்காயத்தூள்லாம் சேர்த்து வச்சுருக்கோம். அதை எடுத்துக்கிறோம். மாடியில் வந்து இந்த இலை சருகுகள் காஞ்சது இருக்குது. இந்த பாருங்கள், சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறதை எடுத்துக்கிறோம். இதை வந்து அடுத்த அடுக்காக போடுறோம். அதை சுற்றி போடுங்க. இதுக்கடுத்து இந்த வெங்காயத்தோலை போடுங்க. இந்த வெங்காயத்தோல் பூண்டுத்தோல் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த செடி வளர வளர மக்கி அந்த செடிக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கும். இதில் அதிகளவு சத்துக்கள் இருக்கிறதுனால செடியானது வேறு உரமே இல்லாமல் அழகாக வளரும். இது மாதிரி நம்ம பண்ணிட்டோம். இப்போ இது சென்டராக வச்சுருக்கோம். இதை சுற்றி நம்ம என்ன பண்ணுறோன்னா மணலை போடுறோம். இந்த பாருங்கள், சுற்றி மணலை போடுங்க. அப்போ கீழே வந்து நம்ம ஓட்டையை கல் வச்சு அடைச்சிருக்கோம். அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா தேங்காய் நார் போட்டிருக்கோம். தேங்காய் நாருடைய சிறப்பு என்னென்னா, ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கலாம். ரொம்ப நாள் வரைக்கும் தண்ணி இல்லாமலே செடிகள் வளர்கிறதுக்கு அது உதவும். இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா வெங்காயத்தூள் பூண்டுத்தூள் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு சிறந்த உரமாகும், ஆர்கானிக் உரம். இது மக்கி, இது ஒரு மாதத்தில் மக்கி நம்ம செடி கொடுக்கும். செடி வளர வளர அதுக்கு தேவையான சத்தை இது கொடுத்துட்ருக்கோம். சரி, அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு மேலே மணலை போட்டு மூடிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இலை சருகுகள், காய்ந்த இலை சருகுகள் போட்டிருக்கோம். அது காய்ந்த இலை சருகுகள் ஒரு செடிக்கு சிறந்த உரமாகும். அந்த உரத்தை நம்ம போட்டிருக்கோம். இந்த பாருங்கள், இதில் ஒரு முக்கால்வாசி போடுங்க. முக்கால்வாசி போட்டு பின்னாடி இந்த செடியை நம்ம நடலாம். ஒரு grow bagல் மாங்கன்று நடுறதுனால அது காய்க்குமா பூக்குமா என்கிற ஒரு சந்தேகம் வரும். இதே மாதிரி ஒரு grow bagல் நாங்கள் ஏற்கனவே ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி வச்சுருக்கோம். அந்த செடியை காமிக்கிறோம். அது எப்படி பூத்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். சரி, இப்போ இந்த grow bagல் ஓரளவு நம்ம மண்ணை போட்டோம். இது ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு கோகோபீட், அப்புறம் ஆட்டு உரம் ஒரு பங்கு போட்டிருக்கோம். அதோட அசோஸ் ஸ்பைரலன் சேர்ந்து போட்டிருக்கோம். வேப்ப புண்ணாக்கு போட்டிருக்கோம். இது எல்லாம் சேர்ந்த கலவை. இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு செடியானது நல்லா வளரும். வெறும் மண்ணை மட்டும் போட்டால் அந்த செடி வளராது. சரி, இந்த பாருங்கள், இந்த செடி வைக்கிறதுக்கு இடம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த செடியை எடுத்துக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த செடியை எடுத்துக்கிறோம். இதில் வந்து உங்களுக்கு கேட்கலாம், இங்கே வந்து ஒட்டை காணாமே அப்படின்னு கேட்கலாம். இது வந்து காற்று பதியும்பாங்க. அதாவது மரத்துலேயே வந்து அந்த சீவி விட்டு ஒட்டை போட்டு அதில் ஒரு grow bagஐ ஒரு சின்ன பையை கட்டி வச்சு அதில் வேர் வர வச்சு அதை அப்படியே இதில் கொண்டு வர்றது தான் இந்த முறை. இந்த வந்து காற்று பதியம் அப்படிம்பாங்க. இந்த முறையில் வளர்ந்தது இது. இதுவும் ஒரு ஒட்டு ரகம் தான், சிறந்த ரகம். இதனுடைய வயசு வந்து 20 வருஷம் 25 வருஷம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி செடிகளை நம்ம நடும் பொழுது உடனடியாக நமக்கு காய்களை கொடுக்கும். ஓகே, இப்போ இந்த செடி எடுத்துட்டோம். வேர் அடிப்படாமல் எடுங்க. வேர் கீழே வரைக்கும் போயிருக்கு. இந்த பாருங்கள், வேர் கீழே வரைக்கும் போயிருக்கு பாருங்கள், சுற்றி இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, லேசாக அமுக்குங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். பண்ணி அப்படியே உள்ளே வைங்க. இந்த பாருங்கள், அவ்வளோதான். இது நம்ம மாக்கண்ணை வச்சிட்டோம். எவ்வளோ அழகாக வச்சிட்டோம் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இது வளர்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதை வந்து தினத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேண்டியது, அவ்வளோதான். இதை வந்து எப்சம் சால்ட்டு கலந்த தண்ணியை இதுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு ரூட் ஷாக் ஆகிருக்கிறனால எப்சம் சால்ட் கலந்த தண்ணியை ரூட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா எப்சம் சால்ட்டு கலந்த தண்ணியை செடிக்கு ஊற்றணும். நாங்கள் எப்சம் சால்ட் கலந்த தண்ணியை கலந்து வச்சுருக்கோம், அதை செடிக்கே ஊற்றுறோம். இதை பாருங்கள், இது 2 நாள் 3 நாள் இருட்டில் வைங்க. அப்புறம் தூக்கி கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்தில் வைங்க. இப்போ அதே மாதிரி இந்த தண்ணியை அந்த செடிக்கு மேலே தெளித்து விடணும். இந்த பாருங்கள், அவ்வளோதாங்க. செடி வந்து முதல் தண்ணி வந்து கீழே வர்ற மாதிரி ஊற்றுங்க. இது வந்து உயிர் தண்ணின்னு சொல்லுவாங்க. இந்த மாங்கன்னை பாருங்கள், grow bagல் தான் வளர்த்துருக்கோம். இந்த பாருங்கள், இது வச்சு ஒரு 7 மாதம் தான் ஆகுது. எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள். கன்று இவ்வளோ தான், இவ்வளோ சின்ன கன்று தான். இந்த உயரத்துலேயே இது பூக்களை காய்களை தரும். ஒரு 5 அடி 6 அடிக்கு மேலே போகாது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சின்ன grow bagல் தான் வச்சுருக்கோம் பாருங்கள். இதுக்கு நம்ம போட்ட மண் கலவை தான் காரணம். இந்த மண் அதே மாதிரி மண் கலவையை போட்டு நமக்கு அது தினத்துக்கும் வாரத்துக்கு ஒரு தடவை வேப்ப புண்ணாக்கு வச்சுட்டு செடியை பராமரிச்சுட்டு வந்தாலே உங்களுக்கு இந்த மாதிரி பூக்கள் வந்துடும். இந்த பாருங்கள், பூக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். இது காரணம் இது 20 வருஷம் மரத்துலேருந்து ஒட்டு போட்டது தான். இது மாதிரி ஒட்டு மரங்களை வாங்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு சீக்கிரத்தில் பலன் கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒட்டுக்கண்ணை வச்சு நாங்கள் சொன்ன முறையில் பதியம் போட்டு மாங்கண்ணை வளருங்க. இதே மாதிரி காய்களை அள்ளுங்க. இந்த மாங்கண்ணை பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden channel பிடிச்சிருந்தா Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden சேனலுக்கு அப்படியே ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. Satha garden channel. Thank you.